அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். எவ்வகை உயிர்களும் இன்புற ஆங்கே அவ்வகை தொரட்டும் அருட்பெருஞ்ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். தாவரங்கள், பறவைகள், மிருகங்கள், மனிதர்கள், அனைத்து ஜீவர்களும் இன்புற்று வாழுகின்ற நிலையில் அவ்வுயிர்கள் அத்தனையும் ஒன்று சேர்த்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே வாழ்வு அளிப்பீராக என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் வள்ளல் பெருமான் எழுதிய இந்த அகவல் வரிக்கு உரை விளக்கம் உரை விளக்கம் அவர் சொல்லியிருக்கிறார். எவ்வகை உயிர்களும் இன்புற ஆங்கே அவ்வகை தொரட்டும் அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து எட்நூத்தி நாற்பத்தி ஆறு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். நாம் அறிந்தும் அறியாமலும் எத்தனையோ உயிரினங்கள் இவ்வுலகிலே தோற்றுவிக்கப்பட்டு உள்ளன. அதுபோல் இன்னும் எத்தனையோ உலகுகளில் எவ்வளவோ உயிரினங்கள் இருக்கின்றனவாம். அவைகளெல்லாம் தோற்றுவித்தும் காத்தும் பக்குவம் வருவித்தும் மேல்நிலைக்கு ஏற்றியும் கொண்டுள்ள கடவுளின் திருவுள்ள திருவுள்ளம் எல்லாவற்றுக்கும் இன்பம் அளிப்பதாகும். ஒவ்வொரு உயிரும் இன்பமே விரும்பி அடைய முயல்கின்றது. அவ் இன்பம் பொறி புலன் அளவிலே இருக்கும் வரை சிறு இன்பமாக உயிர் உணர்வில் தோற்றி விரைவில் மறைந்து விடுகின்றது. ஆகையால் உயிர்களின் இச்சைப்படி சிறிது இன்பம் வழங்கப்பட்டாலும் அது நிலை அற்று துன்பமாய் முடியதாம். கடைசியாக மனிதனில் வேண்டுதல் வேண்டாமையை அற்ற அருள்நாட்டம் உண்டான போது சிறு துன்பம் பொய்யென தோற்றி இறை இன்பத்திலே பட்டு ஏற் பற்று ஏற்பட்டு அதனை கண்டறிய முயற்சி மேற்கொள்ளப்படுகின்றதாம். கடவுளும் முடிவில் தெளி அருள் இன்ப இயல் நிலவ செய்கின்றார் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் இந்த அற்புதமான அகவல் வரி பாடலுக்கு உண்மையான அந்த ஒரு மெய்ஞானத்தை விளக்கத்தை சொல்றார். எவ்வகை உயிர்களும் இன்புற ஆங்கே அவ்வகை தெருட்டும் அருட்பெரும் ஜோதி என்று நம்மளுடைய சாமி வி சாமி விவேகானந்தர்னு அப்படின்னு நான் சொல்ல வர வர சொல்லுது. ஏன்னா மகான்கள் ஞானிகள் எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறாங்க. எல்லா உயிர்களும் நல்ல நிலையில சந்தோஷமான நிலையிலே நம்ம வாழணும். அப்போ நம்ம வாழ்ந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கை சூழல் வந்து மாறும். நமக்குள்ள அறிவு உயர்ந்த நிலைக்கு உச்ச நிலைக்கு நம்ம வாழ முடியும் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த அகவல் வரியிலே நமக்கு சொல்றார். அந்த சொல்லக்கூடிய செய்தி எல்லா உயிரினங்கள் ஜீவராசிகள், அது தாவரமாக இருந்தாலும் சரி, விலங்கினங்களாக இருந்தாலும் சரி, புல் பூண்டு செடி கொடி அத்தனையாக இருந்தாலும் சரி, நம்மை உயர்த்துவதை உணர்ந்து கொண்டு நம்ம என்ன நிலையில் இருக்கிறோம் அந்த வகையை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் இது. இந்த பாடலை படிக்கும்போது வேதாத்திரி மகர்ஷி அவர்களுடைய ஒரு பாடல் எனக்கு வந்து நினைவுக்கு வலி வருது. தெளிந்தோர் அறிவுடையோர் துன்பம் கண்டு அஞ்சார். எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் அறிவிலே இறைநிலையோடு அந்த உயிர்கலப்பு பெற்று இன்பம் காணக்கூடியவர்கள் இருப்பார் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு அகவல் அகவல் பாடலுக்கு ஒப்ப ஒரு கவியை நான் சொல்கிறேன். இது அதுக்கு ஒப்பான்னா இல்லை, அதோடு ஒத்து போகிற கருத்து. பெய கண்டும் நஞ்சுண்டு அமைவார் என்றார் பெருந்தகையார் வள்ளலார். வள்ளலார்ல திருவள்ளுவர். சாக்ரட்டிஸின் வயப்பட்ட வாழ்த்தல் போல வள்ளுவரின் வழி நின்று தொண்டு செய்தேன். வாழ்வை மக்கள் உயர்வுக்கு அர்ப்பணித்து தொண்டாற்றி உறுதி கொண்டு உழைக்கும் என்னை ஏச்சு பேச்சால் துயர் தந்து உளம் மகிழும் அன்பருக்கு துணை செய்ய இறையருளே இறைஞ்சுகின்றேன். அந்த பைய கண்டு நஞ்சுண்டு அமைவார்னு வள்ளுவர் ஒரு பாடல். உண்மையான நிலைக்காக, அந்த உண்மைக்காக நீ நஞ்ச கொடுத்தா கூட நான் அஞ்ச மாட்டேன் அப்படின்ற சொல்லக்கூடிய நிலையிலே திருவள்ளுவர் சொன்ன கருத்து போல, அதற்கு உதாரணமாக வாழ்ந்து மறைந்த தத்துவ ஞானி சாக்ரடீஸ்.
அவர் சொல்லக்கூடிய உண்மை, நான் சொல்றது உண்மை அப்படின்ற கருத்தை ஆழ திருத்தமாக பதிய வைத்தவர் சாக்ரடீஸ். மன்னா அவர் நஞ்சை கொடுத்து அவர் சாவடிக்கிறார், நஞ்சுன்னு தெரியுது. அப்போ கூட அவர் வந்து பொய்யை சொல்லாமல் உண்மையான கருத்தை தன்னுடைய நிலையிலே நிலைநிறுத்தி இருந்தது போல மகான்கள் வாழக்கூடிய நிலையில மகரிஷிக்கு நிறைய துன்பங்கள்லாம் கொடுத்தாங்க. அந்த நச்சு பேச்சுக்கள் சொல்லக்கூடிய ஒருவன் ஜெயிக்கிற வரையும் விட மாட்டாங்க, ஜெயிக்கிற வரையும் அவனை ஜெயிக்க விட மாட்டாங்க. ஜெயிச்சு பிடிச்சுன்னா அவனை புகழறாங்க பாருங்க. ஆள் உயிரோடு இருக்கும்போது ஒரு நல்ல வார்த்தை, அவருக்கு வந்து ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடிய வார்த்தை, உந்து சக்தி கொடுக்கக்கூடிய வார்த்தை, அதெல்லாம் பேச மாட்டாங்க. செத்து போயிட்டாங்கன்னா உடனே அவங்கள கண்டி ஆஹா ஓஹோ ஹோஹோன்னு பேசுவாங்க. அவங்க பெருமையை பேசுவாங்க. அவங்க இப்படி இருந்தாங்க, என்கிட்ட இப்படி பேசுனாங்க, இப்படி சொன்னாங்க, அவங்கள போல நல்லவங்க வருமா, அவங்க போல. இதுதான் மனித பிறவியினுடைய ஈன குணம். என்ன குணம்? ஈன குணம். இருக்கும்போது ஒருத்தருடைய அருமை பெருமை தெரியாது. அவர் மாண்டு போன பிறப்பு அவர் பெருமையை பேசி என்ன புரோஜனம்? அந்த ஆத்மாவுக்கு தெரியவா போது? இருக்கும்போது நாலு வார்த்தை நல்ல வார்த்தை சொன்னா கூட அந்த ஆத்மா சந்தோஷமா இருக்கும் என்பது போல, துயர் தந்து உளமகிழும் அன்பருக்கு துணை செய்ய இறையருளை இறைஞ்சுகின்றேன். எனக்கு துன்பத்தை கொடுத்தா கூட அந்த அவர்களுக்கும் நல்ல நிலையை அவடு அவர்கள் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை நான் எண்ணிக்கொள்வேன் என்று வேதாத்திரி மகரிஷி சொல்றார். அதனால தான் வள்ளல் பெருமான் எவ்வகை உயிர்களும் இன்புற ஆங்கே அவ்வகை தொரட்டும் அருட்பெரும் ஜோதின்னு சொல்றார். அப்ப எல்லா உயிர்களும் அந்த உயர்ந்த நிலைக்கு போக போகணும், இச்சை வயப்பட்டு புலன் வழிப்பட்டு மாண்டு போகக்கூடாது என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய எண்ணம். அனைவருமே மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும். நான் மட்டும் வாழணும், நான் மட்டும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாம் எனக்கு மட்டுமே கிடைக்கணும். இறைவான்னு கடவுளை வணங்கினா கிடைக்குமா? எல்லா உயிரும் இன்புற்று வாழணும். எல்லாருக்கும் இறைவன் இந்த மண்ணில் பிறக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் கருணையோடு இருக்கணுன்றதுக்காக இறைவனை வணங்கப்பட்டால் அவன் புனிதனாக்கப்படுவான். அதற்கு மாறாக அவன் இன்னாதான் இறைவனை வணங்கினாலும் அவன் வழங் வணங்கக்கூடிய எண்ணங்கள் செயல்லாம் என்ன? சேக்கடை எண்ணங்களை வைத்து கொண்டு இறைவனை வணங்கலாமா? ஒப்புமா இயற்கை நீதி? இயற்கையோடு அன்பும் கருணையோடு எந்தவித எதிர்பார்ப்பில்லாமல் இறைவனை யார் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு ஜீவன் முக்தி கிடைக்கும் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயலும் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லன் தனையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அரியேன் எம் கோவே.
துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சுமாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர் பெருமக்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவ முக்தர்கள், யோகிகளுடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.